மற்றும் தயாரிப்பில் உலக நாயகன் கமல்ஹாசன் நடிப்பில் பிரம்மாண்டவான இயக்குனர் இந்தியன் டூ வெற்றி நடைபோடும் இன்னைக்கு காலையில பேட்டி பார்த்தேன் சின்னமா வந்திருக்காங்க சுட்டுப்பணம் எல்லாரும் ஒன்னு சேர்க்கணும் வந்துட்டு இப்படின்னு வந்ததுக்குள்ளே உடனே ஒரு கூப்டேனமாக அவங்க பேசின மாதிரி இவங்க வந்த இது ஒன்று இவங்க வந்ததுனால ஒன்று இது ஒன்று இருமா மீ கருவாடு மீனாகிருமா மீன் வேணால் கருவாடு ஆகலாம் அதெல்லாம் எல்லாேருக்கும் தெரியும் சின்ன பள்ளி கூட தெரியும் கருவாடு மீனாகிறதுலாம் ஒரு சொல்லித்தான் தெரியும்னு அவசியம் இல்லை ஒன்று சேர வழி விட்டுட்டு எதுக்கு இப்படி ஒரு ப நாலு பேர் பத்து பேர் நின்று ஒருத்த ஒன்று எது ஒன்றா உடனே ஒரு பேட்டியை கொடுத்து ஒன்று எதுன்றாங்க அது எதுக்கு இந்த வேலை பார்க்குறாங்க எல்லாம் ஒன்று சேர்றதுக்கு அதுக்கு பேசிட்டு பேச்சுட்டு சே ஒன்று சேர்ந்தால் ஜெயிக்கலாம்னு இல்லைன்னா பெஸ்ட்டு நான் நான் இந்த கட்சியில் இருக்கேன் எங்களுக்கெல்லாம் மனசு சங்கடத்தில் பேசுகிறேன் வேற ஒன்றும் இல்லை இது வந்து ஒரு இதுவும் இல்லை இந்த மாதிரி எல்லாம் ஒன்றா இருக்கணும் எப்படி அம்மா வள எம்ஜிஆர் உருவாகி அம்மா வளர்த்து ஆலமரம் மாதிரி இருந்ததை இன்றைக்கி சா சும்மா சாதாரண பூங்கம் மர மாதிரி ஒரு காக்கா குருவி ஒரு கூட்டம் இன்றைக்கி வந்து வாட்சில் காத்து கிடந்தவங்க இன்னைக்கு வந்து எவ்வளோச்சி வரேன்னா நம்ம தேடி போக வேண்டியிருக்கு இந்த நிலைமை தேவையா ஒன்றா இருந்தோம்னா அப்படி நம்மட்ட ஓடியாரதை விட்டுட்டு நம்ம இன்றைக்கி வேணும் இத்தனை சீட்டு அத்தனை சீட்டு என்ன பண்ணுவாங்க பிஜேபி எழுப்பும் முதல்ல பத்து சீட்டு அப்போ விட்டால் கவுன்சில் எலக்ஷனுக்குலாம் பத்து கொடுத்தா போதும்னாங்க மாதிரி மாதிரிக்கு இன்றைக்கி என்ன பண்ணுவாங்க பாதி வேணும் முடியுவாங்க ஓட்டு அவ்வளோ வாங்கினதுனால கேட்பாங்க இப்போ எங்கள் வார்டில்னா அங்கே மூணாவது கேவலமாக இருக்குன்னு நினச்சா கேவலமாக இருக்குது எல்லாம் ஒன்று சேரண் இல்லை அவரு தான் இந்த மாதிரி அம்மா தோணக்கூடாது சின்னம்மா இது ஒன்றால் அவங்க ஒதுங்கிட்டு போயிடுறோம்னு ஏன் ஒன்று சத்து எல்லாரும் எதுவும் தானே நீங்களும் சின்னம்மா சின்னம்மா அவரை அன்னைக்கு இதோ நீங்கள் கும்பிட்டுக்கிட்டு இருந்தவங்க தானே அம்மா சின்னம்மா பதவி வைக்கணும் அம்மாவுக்கு அப்புறம் நீங்கள் தான் நீங்கள் தான் எல்லாம் பார்க்கணும் இன்றைக்கி ஏன் அப்படி இதுவும் நீங்கள் ச எல்லானே இன்றைக்கி உள்ளங்கையில் வச்சு உலகத்தை பார்த்துக்கிட்ருக்கேன் எல்லாேருக்கும் தெரியும் எல்லா விஷயமும் தெரியும் இவங்க எதுக்கு எடுத்தாலும் தொண்டைங்க ஒன்றிய தொண்டை தொண்டெல்லாம் எல்லா பேரும் ஒன்றா இருக்குன்னு நினைக்கிறானே இவங்க சுயநலத்துக்கு இவங்க சுயநலத்துக்கு எல்லாருமே தனித்தனியாக போகணும்னு அப்புறம் இவங்க மட்டும்தான் இருக்கணும் யார் பேசுகிற ஒரு மிச்சம் எல்லா தலைவர்களை தான் சொல்கிறேன் நான் யாருன்றது இல்லை இப்போ பொதுவாக தலைவர் நான் வந்து இந்த அண்ணே எல்லாம் ஒன்றா இருக்குன்னு நினைக்கிறோம்னே அது எங்கே என்னோட குமுறல் அண்ணே இது மாதிரி நூற்றம்பது பேலையும் இருக்கேனே மனசுக்குள்ளே இருக்குன்னு சொல்லணும்ல இல்லை ஒரு ஒருத்தனை தைரியமாக சொல்லணும் நான் சொல்கிறேன் நாளைக்கே விட ஒரு ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டாருன்னா எடுங்க அதனால ஒன்றும் இது இல்லை ஒன்றா இருக்குன்னு நினச்சி நல்லது சொல்லக்கூடாதுன்னு கட்சியில் சொல்லி போச்சுன்னா போட்டோம் ஒன்றும் பிரச்சனை இல்லை நான் இந்த வேட்டி கட்டி இருக்கேன்னு யாரும் ஒன்றும் சொல்ல முடியாது